ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம் விநாயகர் சதுர்த்திக்காக. இப்போ அதுலேருந்து எப்படி செய்யலாங்கிறத ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது நான் கேழ்வரகு வச்சு செய்ய போகிறேன். நம்ம எப்பயுமே பச்சரிசி மாவு வச்சு செய்வோம், இல்லைனா புழுங்கரிசி வச்சு செய்வோம். இப்போ நான் வந்து கேழ்வரகு மாவு வச்சு செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதில் வேர்க்கடலை, எள், ராகியெல்லாம் சேர்ந்ததுனால ரொம்ப சத்தானது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி மாவு வச்சு அதுலேயும் ஒரு பூரணம் வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அது வந்து தேங்காய் எள் வச்சு செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வேர்க்கடலை வச்சு ராகிக்கு வந்து எப்படி கொழுக்கட்டை செய்யலாங்கிறதுக்கு பூரணம் கலர போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நம்ம நான் சரிசமமாக கூட எடுத்துக்கலாம், ரெண்டு எள்ளு அதுவும் ஒரே அளவாக கூட எடுத்துக்கலாம். இப்போ அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா படபடன்னு வெடிக்க விட்டு நல்லா தீஞ்சிராமல் படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இப்படி கலக்க கலக்கி விட்டோம்னா படபடன்னு ஒரே மாதிரி வெடித்து வரும், ச கருகாமல். இப்போ நான் அதையும் எடுத்து தட்டில் ஆற வச்சுக்கிறேன். ரெண்டையும் எடுத்து தட்டில் ஆற வச்சுக்கிறேன் பாருங்கள். வேர்க்கடலை எடுத்துகிட்டு வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுக்க போகிறேன். புடச்சிட்டு தோல் நீக்கிட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதாவது நல்லெண்ணெய் ஊற்றினாலும் நல்லது தான், நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அதை நான் கலக்கிட்டு ஒரு டம்ளர் த தண்ணிக்கு ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். நம்ம சுடு தண்ணி வேணால் ஒரு கால் டம்ளர் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா பத்தலைனா கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சில மாவு வறட்டு மாவாக இருந்துச்சுனாக்கா தண்ணி கூட வாங்கும். அதனால் நீங்கள் இப்போ தண்ணி மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட தேவைப்படலாம். இப்போ நான் ஊற்றின தண்ணி ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே சத்த கிளறி வச்சிட்டோம்னாக்கா நம்ம வேணும்னா வெந்நீர் தொட்டு கூட பிசைஞ்சிக்கலாம் மறுபடி. இப்போ வந்து நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விட போகிறேன். இப்போ பாருங்கள், நான் பரட்டி வச்சுட்டேன். அப்படியே எடுத்து நான் லிட்டை போட்டு மூடிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு வேர்க்கடலையை நல்லா புடச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து எள் வந்து வறுத்து வச்சுருக்கோமா, அதையும் புடச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் இதில் இது கூட சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ அது கூட வந்து ஏ பொடிச்ச ஏலக்காயும் போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சோண்டு சுக்கு போட்டுக்கிறேன். அது வெல்லம் சேர்க்குறதுனால தொண்டையை பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சுக்கு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிவிட்டேன். அடுத்ததாக இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நம்ம வெள்ளைப்பாக்கு சேர்த்தோம்னா ரொம்ப இலகிடும். அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை வந்து உப்பு இருக்காது, அதனால் அதில் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ ஃப அதாவது ரொம்ப கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொழ கொழன்னு நைஸ் பேஸ்ட்டாக அடிக்கக்கூடாது. இப்போ அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஒரு அந்த பூரணம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது மாவு வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நான் ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, இதுவே கரெக்டாக இருக்குது. வேணால் நம்ம ஒரு லைட்டாக தண்ணி வெந்நீரில் கை நனைச்சிட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இது கரெக்டாகவே இருக்குது எனக்கு. அதனால் நான் தண்ணியே தொட்டுக்கலை. அப்புறம் பின்னுறதுக்கு ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாவு தண்ணிக்கு கரெக்டாக இருக்குது. வேணால் ஒரு டேபிள் ஸ்பூன் வேணால் நீங்கள் ஊற்றி பிசைஞ்சுங்க. இது வந்து சப்பாத்தி மாவு பக்குவத்தில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா ஷைனிங்காகவும் மாவு வெந்திருக்கு பாருங்கள். இந்த பதம் தான் இதுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் அதை எடுத்துகிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. இப்போ நான் அதை உருட்டிட்டு நான் வந்து அந்த கிண்ணம் கொ பின்னுறது வந்து எப்படிங்கிறத பார்க்க போகலாம். அதை வாங்க பார்ப்போம். அதுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு அந்த கிண்ணம் எப்படி உருட்டுறேன் பாருங்கள். இப்படி நல்லா பின்னிக்கணும். நான் வந்து இப்போ பின்னிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிண்ணம் நல்லா குழியாக சூப்பராக வந்துச்சு. கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது செய்கிறதுக்கு. மாவு பூரணத்தை விட அரிசி மாவை விட இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறது, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இப்போ உள்ளே வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை அதில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் அதை வந்து மூடிடுறேன். நம்ம சைஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், டிசைன் என்ன மாதிரி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரே மாதிரி தான் இப்படியே தான் போட போகிறேன் கொழுக்கட்டை. அதனால் இதே மாதிரியே போட்டுறேன் பாருங்கள். அந்த ஃபில்லிங் வந்து நம்ம வந்து கரெக்டாக அமுக்கி விட்டோம்னா தான் மாவு பிசிறு இல்லாமல் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ நான் ஒன்று பின்னிட்டேன். இப்போ அடுத்தது நான் அதேமாதிரியே செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. மாவை நல்லா அழுத்தி உருட்டிட்டு நல்லா ஏற்கனவே நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. எண்ணெயை லைட்டாக தொட்டுக்கிட்டு அதை பின்ன வேண்டியது தான். ரொம்ப ஈஸியானது தான், ஒன்றும் கஷ்டமெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணி பின்னி பின்னி பார்த்தோம்னாலே வந்துடும். அரிசி மாவை விட இது ரொம்ப ஈஸியாக வரும் பாருங்க உங்களுக்கு. நல்லா கிண்ணம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம பூரணத்தை வச்சுட்டு நான் மூடிக்க போகிறேன். இதை மூடிட்டு அடுத்ததையும் மூடிட்டு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். நல்லா அழுத்தி மட்டும் விட்டுட்டோம்னா அந்த வாய் வந்து விண்டு போகாமல் இருக்கும். அப்படியே நல்லா நம்ம எப்படி வைக்கிறோமோ அதேமாரியே வெந்துடும். நல்லா அழுத்தி மட்டும் விட்டுறணும். இப்போ பாருங்கள், அடுத்ததும் பண்ணிட்டேன். நீங்கள் அச்சு இருந்தால் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அச்சில் கூட அது மாதிரி பண்ணிக்கோங்க. தட்டிட்டு ரவுண்டாக தட்டிட்டு அச்சில் வச்சு கூட பண்ணிக்கோங்க. நான் கையாலே எல்லாத்தையும் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தண்ணியை நான் நல்லா ரெடியாக கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம துணி போட்டும் வைக்கலாம், வாழை இலையை போட்டு நான் வைக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியானதுங்கிறதுக்காக வாழை இலையில அடுக்கி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். தண்ணி கொதிக்காமல் வச்சோம்னா ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா கொழுக்கட்டையும் இப்போ வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தண்ணி சூடாயிடுச்சு, கொதிக்குது. இப்போ தான் நான் அடுக்கி வைக்கிறேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஏற்கனவே வெந்த மாவு தான், அதனால் வந்து உங்களுக்கு சீக்கிரம் உள்ளே உள்ள பூரணமும் நம்ம எல்லாம் வறுத்து இது பண்ணியாச்சு. அதனால் வந்து பூரணம் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஆயிலும் உப்பும் போட்டுக்கேன். அடுத்தது அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இப்போ நான் பச்சரிசி மாவு கொழுக்கட்டைக்காக தான் நான் மாவு செஞ்சு காமிக்க போகிறேன். மேல் மாவு செய்கிறது எப்படிங்கிறத. இப்போ அரை டம்ளர் அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம சாதா கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து சரிக்கு சரி தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்படியே வச்சு அடுப்பில் கிண்ட வேண்டியதுதான். அப்படியே வச்சுட்டு திரும்ப தூக்கி அப்படியே மூடி வச்சிடுறேன். நான் இதை லிட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டேன் பாருங்கள். இப்போ இப்போ ஒரு மூடிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இது எடுக்கங்காட்டியும் அது மூடி வச்சுட்டு இது அதுக்குள்ளே இது வெந்துடுச்சு. அது ரெடி பண்ணங்காட்டி இது வந்துட்டு எப்படி பளபளன்னு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ வெந்ததே உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம முதல்ல வச்சதுக்கும் இப்போத்துக்கும் உள்ளத்துக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வழுவழுன்னு வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதை மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விநாயகருக்கு பிரசாதமாக இதை செஞ்சு வைங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு கையால் இப்படி பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது உள்ளே உள்ள பூரணமும் கொஞ்சம் கூட பிரியாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பூரணமும் அப்படியே கொஞ்சம் கூட பிரியாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஷைனிங்காகவும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து நீங்கள் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. இப்போ பாருங்கள், நான் கையால் கூட பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது அந்த மாவு இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது இப்போ நான் அந்த பச்சரிசி மாவை எடுத்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நான் அதை பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா கையை வைக்கணும்னா நல்லா கொதிக்குது. அந்த மாவை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டோம்னா தான், நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோம்னா தான் நம்மளுக்கு பின்னும்போது விரிசல் வராமல் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறோம். லைட்டாக எண்ணெயை நம்ம கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஒட்டாது மாவு வெந்ததுனால லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இப்போ நான் எடுத்துகிட்டு கொழுக்கட்டை பின்னிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அச்சு இருந்தால் அச்சில் பண்ணிக்கலாம். இப்போ நான் கையால் தான் பின்னி காமிக்கிறேன். ஒரு அஞ்சாறு பின்னுறதுனால நான் இப்போ வந்து கையாலே பின்னி காமிச்சிட்றேன் ஈஸியாக. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியானது. இப்போ பாருங்கள், நான் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் கிண்ணம் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் இதுக்கு வந்து எள், தேங்காய், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டு சுக்கு பொடி போட்டிருக்கேன். இதை இது மாதிரியும் செய்யலாம். வேர்க்கடலை இல்லாமல் அரிசி மாவுக்கு நான் வந்து வேர்க்கடலை இல்லாமல் தேங்காய் போட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் போட்டு செஞ்சுக்கலாம், இல்லை வேர்க்கடலை வச்சதையும் இதுக்கு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். சும்மா ஒரு ஆறு மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இது வேக வச்சிடுறேன். இப்போ அது மொதல் செஞ்ச மாதிரியே இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ வச்சுட்டு இது வெந்தோன்னே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இதை அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஏழு நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கையிலையும் ஒட்டலை பாருங்கள். இது ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதையும் நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.